Hi friends, welcome our channel. இன்றைக்கி நம்ம காணொலியில் நார்மலாக நம்ம பார்க்குற பிரச்சனைகளை எப்படி ஆன்மீக பதிவு மூலமாக அவாய்ட் பண்ணுறது, எப்படி தவிர்க்கலாம் அப்படிங்கிறத பற்றி தான் பார்க்க போகிறோம். என்னோடய சேனல் பிடிச்சிருந்தால் லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள் உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கெல்லாம். மறக்காமல் Subscribe பண்ணி பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கான ஆல் ஆப்ஷன் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோலாம் உடனே உடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த மூன்று இலைகள் நம்மிடம் இருந்தால் போதும், நம் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய அனைத்து விதமான பிரச்சனைகளும் நீங்குவதோடு தெய்வத்தின் அருளால் மகிழ்ச்சியும் வெற்றியும் உண்டாகும். அது என்னன்னு பார்க்கலாமா? இந்த உலகத்தில் யாருக்குத்தான் பிரச்சனை இல்லாமல் இருக்கிறது? ஏதாவது ஒரு ரூபத்தில் ஏதாவது ஒரு பிரச்சனை என்பது வரத்தான் செய்யும். கடன் பிரச்சனை, குடும்ப பிரச்சனை, வேலை தொடர்பான பிரச்சனை, பிள்ளைகளால் பிரச்சனை, கணவன் மனைவிக்குள் பிரச்சனை, அருகில் இருப்பவர்களால் பிரச்சனை, படிப்பில் பிரச்சனை, உடலில் பிரச்சனை என்று அடுக்கிக் கொண்டே செல்லலாம். இந்த பிரச்சனைகள் அனைத்தையும் சரி செய்ய வேண்டும் என்று நினைப்பவர்கள் தங்களுடைய விடாமுயற்சியை மேற்கொள்ள வேண்டும். விடாமுயற்சியோடு இந்த ஒரு எளிமையான பரிகாரத்தையும் நாம் செய்யும் பொழுது கண்டிப்பான முறையில் நம் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் அனைத்தும் தவிடுபொடி ஆகிவிடும். அந்த பரிகாரத்தை பற்றி தான் இப்பொழுது பார்க்க போகிறோம். மகிழ்ச்சியை தரும் இலைகள். என்னங்க இது மகிழ்ச்சியை தரும் இலைகள்லாம் சொல்கிறீங்க அப்படின்னு கேட்காதீங்க. ஒருவருக்கு ஒரு பிரச்சனைக்கு மேல் பிரச்சனை வருகிறது, கஷ்டத்திற்கு மேல் கஷ்டம் வருகிறது என்றால் முதலில் அவர்களுடைய கர்ம வினைகள் காரணமாக இருந்தாலும் அருகில் இருப்பவர்களால் ஏற்படக்கூடிய கண் திருஷ்டியும் ஒரு வகையில் காரணமாகவே திகழ்கிறது. அப்படிப்பட்ட கண் திருஷ்டியை விலக்குவதற்கும் கர்ம வினைகளை சரி செய்வதற்கும் தெய்வத்தின் அருள் என்பது கண்டிப்பாக வேண்டும். தெய்வத்தின் அருள் ஒருவருக்கு இருந்துவிட்டால் அவர்களுக்கு இருக்கக்கூடிய எப்பேற்பட்ட பிரச்சனையாக இருந்தாலும் அந்த பிரச்சனை தீர்வதோடு அவர்கள் மகிழ்ச்சியுடனும் வெற்றிகரமான வாழ்க்கையும் மேற்கொள்வார்கள் என்று என்பது நம்பக்கூடிய ஒரு உண்மையான விஷயம். இந்த பரிகாரத்தை நம்ம தினமும் தினமும் செய்யணுமா? ஆமாங்க, இந்த பரிகாரத்தை நம்ம தினமும் செய்கிறது ரொம்ப ரொம்ப சிறப்பு. அப்படி பண்ண முடியலைன்னா என்ன பண்ணலாம் அப்படின்னீங்கன்னா, அப்படி பண்ண முடியாதவங்க செவ்வாய் வெள்ளிக்கிழமையில் மட்டுமாவது செய்யணும். அப்படி வாரத்தில் இரண்டு முறை செய்யக்கூடிய, அப்பவும் செய்ய முடியாது என்னால் அப்படின்னு நினைக்கிறவங்க மாதத்தில் ரெண்டு முறை, அதாவது அமாவாசை பௌர்ணமி போன்ற தினங்களையாவது செய்யணும். இந்த பரிகாரத்தை எவ்வளோ முறை நாம் செய்கிறோமோ அவ்வளவு சீக்கிரத்தில் நம்மளுடைய பிரச்சனைகள் அனைத்தும் தீரும் என்றே கூறலாம். இதற்கு நமக்கு முக்கியமாக தேவைப்படக்கூடியது மூன்றே மூன்று இலைகள் தான். ஒன்று மா இலை. மா இலை வந்து மகிழ்ச்சியை தரக்கூடிய இலை என்று கூறப்படுது. அடுத்ததாக அரச இலை. அரச இலை தெய்வ அருளரை பெறச் செய்யக்கூடியதாக கூறப்படுது. மூன்றாவதாக வெற்றிலை. வெற்றியை தரக்கூடியது வெற்றிலைன்னு கூறப்படுது. இந்த மூன்று இலைகளையும் சம அளவு எண்ணிக்கையில் எடுத்துக்கிட்டு அதை நிழலில் உலர்த்தி காய வச்சுக்கணும். பிறகு அதை ஒரு மிக்சி ஜாரில் போட்டு பொடி செஞ்சு வச்சுக்கணும். அவ்வாறு பொடி செய்யும் பொழுது இதனோட நாயுரு விதை இருக்குது பார்த்தீங்களா, அது வெண்கடுகு, பச்சை கற்பூரம் இவற்றையும் சேர்த்து பொடி பண்ணி வச்சுக்கணும். இப்பொழுதெல்லாம் வீட்டில் சாம்பிராணி தூபம் போடுகிறோமோ அப்பொழுதெல்லாம் இந்த பொடியையும் சேர்த்து வீடு முழுவதும் தூபம் காட்டணும். அப்படி காட்டுவதன் மூலம் வீட்டில் இருக்கக்கூடிய எப்பேற்பட்ட பிரச்சனையாக இருந்தாலும், கஷ்டமாக இருந்தாலும், தீய சக்தியாக இருந்தாலும் அவை அனைத்தும் நீங்கி தெய்வ அருள் பரிபூரணமாக கிடைக்க செய்யும். மேலும் நாம் மேற்கொள்ளக்கூடிய ஒவ்வொரு முயற்சிகளிலும் நமக்கு வெற்றிகள் கிடைக்கும். இதன் மூலம் மகிழ்ச்சியான வாழ்க்கையை நாம் வாழ முடியும். சரிங்களா? இப்போ பார்த்தீங்கன்னா எல்லாரோட வீட்லேயும் தூபங்கிறது அவ்வப்போது நடந்துக்கிட்டு இருக்குது. அப்படி தூபம் போடும் பொழுது இந்த மூன்று இலைகளை பயன்படுத்தி தூபம் போட்டோம்னா கண்டிப்பாக கண்டிப்பாக நம்மளுடைய வாழ்க்கையில் இருக்கிற பிரச்சனைகளை தீர்ந்து விரைவிலேயே நல்ல மாற்றம் வருங்கிறது நம்ப தகுந்த உண்மை. நீங்களே ட்ரை பண்ணி பாருங்கள். இது போன்ற ஆன்மீக பதிவு வேணும்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கான ஆல் ஆப்ஷன் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ நான் போடுற வீடியோலாம் உடனே உடனே நோட்டிஃபிகேஷன் வரும். Thanks for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ்.